Radhe Krishna.
Vasudeva சுதந்தேவம் கம்ச ஜானோர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
டிவோட்டிஸ் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு நல்ல சமாச்சாரம் கோபாலபுரத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த வேணுகோபால சுவாமி கோவிலில் மண்டலாபிஷேக பூஜைகள்லாம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. முப்பத்தி மூணாவது நாள். ஸோ பத்தொன்பதாம் தேதியோட இந்த மண்டலாபிஷேக அர்ச்சனைகள் அபிஷேகம் பூர்த்தியாகி இருபதாம் தேதி அன்னைக்கு ஹோமத்தோட இது நிறைவு பெறப்போகிறது. ஜனங்கள் எல்லாருக்கும் என்ன ஒரு விண்ணப்பம்னா, எல்லாரும் அவசியம் வந்து நம்ம கோவிலில் இந்த கிருஷ்ணரை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன்னா இந்த கிருஷ்ணர் உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். முக்கியமான சமாச்சாரம் என்னென்னா, இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் பிப்ரவரி மாதம் கிருஷ்ணர் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டார். அந்த தினம் அந்த திதி வரக்கூடிய நாள் சமயத்தில் ஏற்ற மாதிரி நமக்கு கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சு மண்டலாபிஷேகம் அந்த திதி சமயத்தில் பூர்த்தி ஆகியிருக்கு. ஸோ இது வந்து பகவானுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நேரத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு லோகக்ஷேமத்துக்காக கோபாலபுரத்து கோவிலில் உள்ள அத்தனை பேரும் லோகத்துக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். முக்கியமான விசேஷம் இன்னைக்கு என்னன்னு கேட்டோம்னா, இந்த கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே முத முதல்ல இன்னைக்கு தான் ஐயப்பன் சன்னதியில் கோபாலபுரம் ஐயப்ப கைங்கரிய சமாஜம்ங்கிறவ இருமுடி கட்டிண்டு புறப்பட போகிறா. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் பக்கத்தில் இருப்பான்னு நினைக்கிறேன். அதில் நிறைய பேர் லேடிஸ் அண்ட் குழந்தைகள் கூட இருக்கா. ஸோ ஸ்ரீகுமார் அப்படிங்கிற குருசுவாமியினுடைய குரூப்பில் அவள் எல்லாரும் இன்றைக்கி கிளம்பி போகிறா. அவசியம் எல்லாரும் கோயிலில் வந்து தரிசனம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
யாத்திரை
சபரியா சபரிகிரீச யாத்ரா ச அசேஷ பக்த மகாஜனானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுராரோக்கிய கோபாலபுரம் ஐயப்ப கைங்கரிய சமாஜம் यजमानस्य अशेष भक्तमहाजनानां यजमानस्य सहकुटुम्बानां क्षेम स्थैर्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्याभिवृद्ध्यर्थम् इष्टकाम्यार्थसिद्ध्यर्थं चिन्तित मनोरथार्थ्यर्थं मनसङ्कल्पित प्राप्त्यर्थं सर्वाभीष्टसिद्ध्यर्थं सर्वकार्य आनुकूल्यता सिद्ध्यर्थम् अरोगदिडगात्रता सिद्ध्यर्थं गृहे अष्टलक्ष्मी परिपूर्णकृपाकटाक्षसिद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थं समस्त ऐश्वर्यप्राप्त्यर्थं सबरिगिरीश यात्रा च निर्विघ्नेन सम्पूर्णता सिद्ध्यर्थं यजमानस्य मन मनसङ्कल्पित सर्वकार्य आनुकूल्यतार्थं चरणारविन्दयोः अस्मिन् सुदिने मण्डलाभिषेक अभिषेक आराधना
கோபாலபுர ஐயப்ப கைங்கரிய சமாஜம் பக்த சமாஜம் எனக்கு அப்படியே இதில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுவோம். யாத்திரை நல்லபடியாக போயிட்டு வரணும்.
यात्रा च निर्विघ्नेन सम्पूर्णता सिद्ध्यर्थं चरणारविन्दयोः विशेष मण्डलाभिषेकर्मणि अर्चकमुखेन अध्यक
சரி, அதனால they come only by ten o'clock. பத்து பத்தரைக்கு தான் ஆரம்பிப்பான்.
ஓம் ஓமித்யக்னிம் பிரதிஷ்டாப்யா அக்னிம் யஜ்வா.
ஓம் கங்கணபதயே நமः. ஓம் கங்கணபதயே நமः. ஓம் கங்கணபதயே நமः. ஓம் கங்கணபதயே நமः. ஓம் ஹ்ரீம் சாம் சரணபவாய
ஓம் ஸ்ரீம் சாம் சரணபவாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சாம் சரணபவாய ஸ்வாஹா.
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா.
ஓம் ராம் ராமாய
ஸ்வாஹா. ஓம் ராம் ராமாய ஸ்வாஹா. ஓம் ராம் ராமாய ஸ்வாஹா. ஓம் ராம் ராமாய ஸ்வாஹா. ராம் ராமாய ஸ்வாஹா. ஓம் தேவி சீதாய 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 ஸ்வாஹா.
சீதாதேவி நமः.
ஓம் ராம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா. ஓம் ராம் லக்ஷ்மணாய ஸ்வாஹா. ஸ்வாஹா.
ஓம் ராம் பரதாய
ஓம் ராம் பரதாய ஸ்வாஹா. ஓம் ராம் பரதாய ஸ்வாஹா.
ஓம்
ஓம் சத்ருக்னாய ஸ்வாஹா. ஓம் சத்ருக்னாய ஸ்வாஹா. ஓம் சத்ருக்னாய ஸ்வாஹா.
ஸ்வாமி நமः.
ஓம் ஹம் கணபதயே நமः ஸ்வாஹா. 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 ஓம் ஹம் கணபதயே நமः
Ram Lakshman Janaki जय बोलो हनुमान की। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की।
ஆஞ்சநேய சுவாமி நமः. ஓம் குரவே நமः.
ஓம் குரவே நமः ஸ்வாஹா. ஓம் குரவே நமः ஸ்வாஹா. குரவே நமः ஸ்வாஹா. ஓம் குரவே நமः ஸ்வாஹா.
ஆதிசங்கர பகவத்பாதாப்யாம் நமः. ஹரிஹரபுத்ராய ஸ்வாஹா.
स्वामी शरणं अय्यप्प शरणं, स्वामी शरणं अय्यप्प शरणं, स्वामिये शरणं।
நாராயணாய ஓம் குரவே நமः.
வாசுதேவாய
மேதா தட்சிணாமூர்த்தி சுவாமினே நமः. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி மகாவிஷ்ணவே நமः. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி காத்யாயனே சிவே சர்வார்த்தசாதகே
சதாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே
சரணாகரவர்த்தினி மகாகாளி சாமுண்டிகா பரமேஸ்வரியாயை இதன் நமः. சர்வமங்கள மாங்கல்யே
கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா.
தேவி நமः. சரணாகர தீனார்த்த பரித்ராண தேவி நாராயண மகாசக்தி அம்பாயி நமः.
தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே பயே பத்ராகினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே ஸ்வாஹா.
கிரியாசக்தி அம்பாயி தேவி நமः.
ஓம் வா சத்யேன ததா வர்த்தமானான் வேதகத் மகதம் மத்யஞ்சாகிரண்யேன விதாரதேனா தேவோ யாதி புவனாம்.
இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஸ்வரூபிணி சர்வாதாரா சுப்பிரதிஷ்டா சர்வசத்ரூபதாரிணி.
ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா. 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 ஓம் நமோ ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய
சுவாமி நமः. ஓம் ஸ்ரீ நம சிவாய. ஓம் ஸ்ரீ நம சிவாய. ஓம் ஸ்ரீ நம சிவாய. ஓம் ஸ்ரீ நம சிவாய. ஓம் ஸ்ரீ நம சிவாய.
ஓம் தேம் நம சிவாய ஸ்வாஹா. ஓம் தேம் நம சிவாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ
அபிஜித்யை ஸ்வாஹா. பௌர்ணமி நட்சத்திரதேவதா தர்மராஜாய நமः.
சூர்யாய ஓம்
நாராயண நம, நாராயண நம, மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணவே நம, மதுசூதனாய நம, திரிவிக்ரமாய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம, ஸ்ரீகேசாய நம, பத்மநாபாய நம, தாமோதராய நம, பரமாத்ம
கோவிந்தாய விஷ்ணவே மதுசூதனாய திரிவிக்ரமாய வாமனாய ஸ்ரீதராய ரிஷிகேசாய பத்மநாபாய தாமோதராய சர்வஸ்ரீ மகாவிஷ்ணவே நமோ ருத்ராய பகவதே
புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பண்ணிட்டு வா. புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி.
எல்லாரும் அப்படியே தீபா நவுத்திங்கோ, புஷ்ப கூடையை தொட்டுங்கோ. ஒரு பிரதட்சணம் அப்படியே வந்துருங்க. ஒரு பிரதட்சணம் வந்து உங்களுக்கே ஒரு மூணு பிரதட்சணம் ஆத்ம பிரதட்சணம் சொல்லுவா, பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டியது.
ஓம் தத் பிரம்மா, ஓம் தத் வாயு, ஓம் ததாத்மா, ஓம் தத் சத்யம், ஓம் தத் சர்வம், ஓம் தத் புரோர்மணः அந்தஸ்கரதி பூர்ணேஷு
त्वं यज्ञस्त्वं वषट्कारस्त्वमिन्द्रस्त्वं रुद्रस्त्वं विष्णुस्त्वं त्वं प्रजापतिः।
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
नो विष्णु प्रचोदयात्।
தாமோதராய வித்மகே ருக்மிணி வல்லபாய தீமகி தன்னः கிருஷ்ண பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.